வணக்கம் பிள்ளைகள், நீங்கள் இணைந்திருப்பது கலைமகள் ஆரம்ப கல்வியுடன். இன்று நாம் தரப்பட்ட ஆண்டுகள் சாதாரண வருடமா லீப் வருடமா என்பதை எவ்வாறு கண்டுபிடிப்பது என்று பார்ப்போம். அதற்கு முன்னர் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டியது, சாதாரண வருடம் ஒன்றில் பிப்ரவரி மாதத்தில் 28 நாட்களும், லீப் வருடத்தில், அதாவது 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருகின்ற லீப் வருடத்தில் பிப்ரவரி மாதத்தில் 29 நாட்களும் காணப்படும். இந்த விடயம் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். இப்போ எடுத்துக்காட்டாக பிப்ரவரி 29 லீப் வருடத்தில் பிறந்த நாள் கொண்டாடுகின்ற ஒருவர் 4 வருடங்களின் பின்னர் தான் தனது பிறந்த நாளை கொண்டாட வேண்டி வரும். சரி, இது இவ்வாறு இருக்க நாங்கள் இன்றைய தலைப்புக்கு ஏற்ற வீடியோவுக்கு செல்வோம். வாருங்கள். எமது சேனலை நீங்கள் முதன் முதலில் பார்ப்பவர்களாக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எமது வீடியோவை பார்த்தீர்கள் என்றால் நன்றாக இருக்கும். வினாவிற்கு செல்வோம். தரப்பட்ட ஆண்டுகளில் லீப் வருடத்தை கண்டுபிடிக்குக. இதனை கண்டுபிடிப்பதற்கு முன் உங்களுக்கு நான்காம் வாய்ப்பாடும் நான்கால் வகுத்தலும் தெரிந்திருக்க வேண்டும். வகுத்தல் தொடர்பாக இடர்படும் மாணவர்களாக இருந்தால் நாம் ஏற்கனவே வகுத்தல் தொடர்பாக வீடியோ போட்டுள்ளோம். அதனை பார்த்துவிட்டு வந்தீர்கள் என்றால் இன்னும் சிறப்பாக உங்களுக்கு விளங்கும். முதலாவது தரப்பட்ட ஆண்டு 2024. இதனை எவ்வாறு நாம் லீப் வருடமா சாதாரண வருடமா என்று கண்டுபிடிப்பதென்றால் ஒரு கடினமும் இல்லை. இறுதி இலக்கங்கள் ரெண்டை பாருங்கள், ரெண்டு இலக்கங்களை பாருங்கள். அதாவது இறுதியாக இருக்கின்ற இரண்டு இலக்கங்கள் என்ன? 24. இந்த 24ஐ நாங்கள் நான்கால் வகுக்க வேண்டும். ஏன் நான்கால் வகுத்து பார்க்கின்றோம் என்றால் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், லீப் வருடமானது 4 வருடங்களுக்கு ஒரு முறைதான் வரும். ஆகவே நீங்கள் தரப்பட்ட ஆண்டில் இறுதி இரண்டு இலக்கங்களை நான்கால் வகுத்து பாருங்கள். அப்போ 24ஐ நான்கால் வகுத்தால் நாவாறு 24. அப்போ 24 24 போனால் 0 மீதியாக வருகின்றது. இந்த மீதியை வைத்துத்தான் நாம் லீப் வருடமா இல்லையா என்று கண்டுபிடிக்கலாம். இப்போ மீதி பூஜ்ஜியமாக வருமா இருந்தால் அது நிச்சயம் லீப் வருடமாகத்தான் இருக்கும். ஆகவே 2024இல் 24 என்ற எண்ணை நாம் நான்கால் வகுக்கும் போது மீதி வரவில்லை, மீதி 0. எனவே இவ்வருடம் லீப் வருடம்.
அடுத்ததாக 2021. இந்த 2021இல் இறுதியாக வருகின்ற இரண்டு இலக்கங்கள் என்ன? எண்கள் என்ன? 21. அப்போ 21ஐ நாம் நான்கால் வகுக்க வேண்டும். 5 20. ஆனால் எங்களுக்கு தந்த எண் 21. அப்போ 21இல் 20 போனால் மீதி என்ன வருகிறது? 1. ஆகவே இங்கு மீதி வருகின்றது. ஆகவே இது லீப் வருடம் இல்லை, சாதாரண வருடம். அதே மாதிரி 2018 என்ற ஆண்டில் நீங்கள் இறுதியாக இருக்கின்ற இரண்டு இலக்கங்களை பாருங்கள். 18. 18 நான்கால் வகுக்கும் போது மீதி வருமா வராதா? பாருங்கள், 18 4 16. அப்போ 18இல் 16 போனால் மீதியாக 2 வருகிறது. அப்போ இங்கே மீதி கிடைக்கின்றதால எமக்கு இது லீப் வருடம் இல்லை. அதே மாதிரி அடுத்த ஆண்டை பார்த்து கொள்ளுங்கள், 1948. இங்கே இது இறுதியாக இருக்கின்ற ரெண்டு இலக்கங்கள் என்ன? 4 8 48. இப்போ 48ஐ நாங்கள் நான்கால் வகுப்போம். வகுத்து பார்த்தால் முதல்ல இருக்கிற இலக்கம் 4. அப்போ 1 4. அப்போ 4இல் 4 போனால் மீதி என்ன? 0. அது பக்கத்தில் இருக்கிற அருகில் இருக்கிற அடுத்த இலக்கம் எது? 8. 8ஐ நான்கால் வகுத்தால் 4 2 8. அப்போ 8இல் 8 போனால் மீதியாக 0 வருகிறது. எனவே இவ்வருடம் லீப் வருடம். அடுத்து வரும் ஆண்டினை நீங்கள் தான் கண்டுபிடித்து விடையை அனுப்ப வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கொள்ளுங்கள். அதே நேரம் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் என கொடுத்தீர்களானால் நான் போடுகின்ற வீடியோக்கள் அனைத்தும் உங்களை வந்து சேரும்.